அப்படி என்றால் இப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதிலேயே மூழ்கி போய் அடுத்த நாளை பற்றி எதையும் சிந்திக்காமல் இருப்பது என்று அர்த்தமல்ல. வாழ்க்கைக்கு யதார்த்தமும் யதார்த்தத்துடன் கூடிய திட்டமிடுதலும் அவசியம். பத்து வருடம் கழித்து நான் என்னவாக இருப்பேன் என்பது எனக்கு இன்றைக்கே தெரிந்திருக்க வேண்டும். அதற்கான திட்டம் என்னிடம் இப்போதே இருக்க வேண்டும். அதனை நான் மிக யதார்த்தமாக செயல்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். பிறகு கணத்துக்கு கணம் வாழ்வதென்றால் இந்த கணத்தில் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அதில் முழுமையாக இருப்பது. உதாரணத்திற்கு கல்லூரியில் நான் ஒரு ஆசிரியராக இருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கதாபாத்திரம் ஆசிரியர். அந்த ரோல் சிறப்பாக நடிக்க வேண்டியது என் கடமை. கல்லூரி முடிந்து அதை விட்டு வெளியே வந்ததும் நான் ஆசிரியர் கிடையாது. நான் வசிக்கும் ஹாஸ்டலில் ஒரு சாதாரண டெனன்ட், வாடகைக்கு குடியிருப்பவர். இங்கே எனது ரோல் முற்றிலும் வேறுபட்டது. எனக்கு பிடித்தவற்றை ஒரு நாலு சுவற்றிற்குள் எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். பிடித்ததை சாப்பிடலாம், பிடித்த பாடலை சத்தமாக கேட்கலாம், நடனம் ஆடலாம், தியானம் செய்யலாம், வாட்ஸ்அப்ல மொக்கை போடலாம், ரோட்டில் நடந்து செல்லும் போது நண்பர்களுடன் கலாட்டா பண்ணலாம். ஏனெனில் கல்லூரிக்கு வெளியே நான் ஒரு ஆசிரியன் அல்ல. கல்லூரியை விட்டு வெளியே வந்த பின்னும் கல்லூரியை தூக்கி தலையில் சுமப்பது சரியல்ல. அல்லது நான் பார்க்கும் தொழிலுக்கு தகுந்தாற்போல் மேனாமினிக்கியாக இருப்பதும் தவறே. அலுவலகத்தில் சிறந்த பாஸாகவும் வீட்டிற்கு வந்துவிட்டால் சிறந்த கணவனாகவும் சிறந்த தகப்பனாகவும் மட்டுமே இருக்க வேண்டும். வீட்டு பேச்சை அலுவலகத்திற்குள் கொண்டு வரக்கூடாது. அலுவலக பேச்சை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. உங்களுக்கு என்னென்ன இடத்தில் என்னென்ன கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனை செய்வதே கணத்துக்கு கணம் வாழ்வது. ஆ.